கல்லாதவரும் நனி நல்லர், கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். இதில் என்ன சொல்கிறாருன்னா, படிக்காதவன் தான் கெட்டவன் கிடையாதுடா, எல்லாரும் நல்லவனுவ தான். கல்லாதவரும் நனி நல்லர், நல்லவன். எது வரைக்கும் நல்லவன்? கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். அதாவது நிறைய படித்தவன்கிட்ட போய் படிக்காதவன் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. அப்படி தெரிஞ்சால் மாட்டிக்குவான். ஒரு கிராமத்தில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் தான் பஞ்சாயத்து பண்ணுவார், எல்லா தீர்ப்புகளையும் வழங்குவார். அந்த ஊருக்கு புதுசாக ஒருத்தன் படித்தவன் போயிட்டான். திடீர்னு ஒரு பஞ்சாயத்து அந்த ஊரில் என்ன பண்ணாங்க, திருடிவிட்டான். என்னத்தா ஒரு ஆட்டை, வடிவேல் கதையாக ஒரு ஆட்டை திருடிட்டு வந்துட்டான், பிடிச்சி விட்டானோ. ஒருத்தன் சொன்னான், சார் நேற்று கண்டுபிடிச்சாச்சு, இதுக்கு முன்னாடி என் தோட்டத்தில் 4 ஆடு காணாமல் போச்சுன்னா. அடுத்த தோட்டத்துக்காரன் என் வீட்டில் 10 ஆடு காணோம், இந்த ஒரு வருஷத்தில் 30 ஆடு காணோம், எல்லாமே இவன் தான் திருடியிருக்கான், வேறு யாரும் இல்லை, வெளியூர்லேருந்து வந்து ஆள் திருடலை, இவன் தான் திருடியிருக்கான், எல்லாம் முடிவு பண்ணிட்டான். அவன் பார்த்தா பஞ்சாயத்து போர்டு தலைவர், இவன் திருடினது ஒரு ஆடு, வறுமைக்கு திருடிவிட்டான். மொத்தத்துக்கு இந்த ஊரில் ஒரு வருஷமாக காணாம போனான் 50 ஆட்டுக்கும் பெனால்ட்டி நீ தான் கட்டணும், புரியுதா இல்லையா? 50 ஆடுக்கும் 5 லட்ச ரூபா கட்டுறான்ட்டான். அப்படி இல்லைன்னா 100 சவுக்கடி உனக்கு. 100 சவுக்கடி கொடுத்தா என்ன அவன் செத்து போடுவான். படித்தவன் போனான், யோ என்ன அப்படி தீர்ப்பு பண்ணுற நீ? ஆடு திருடாங்கிறது உண்மை, பிடிச்சாச்சு, அவன் ஆடு திருடான். இந்த ஒரு வருஷத்தில் திருடினா 50 ஆடு அவன் தான் திருடான்னு நீ எப்படி கன்ஃபார்ம் பண்ண அப்படின்னு கேட்டான். ஒரு ஆடை திருடினா ஒரு சவத்துக்கு பானைக்கு ஒரு சோறு பழம், இவன் தான் எல்லாம் திருடியிருப்பான், அப்படி தான் முடிவு பண்ணணும். அப்படியா, சரி, நீ ஏதோ எத்தனை ஆடியா திருடின? ஐயா சாமி, நேற்று தான் ஒரு ஆடு திருடினேன். இதுக்கு முன்னாடி திருடனியா? திருடலை ஐயா அப்படின்ட்டான். அப்புறம் எல்லாரும் ஒன்றா தான் சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை என் நண்பன் ஒருத்தன் இருந்தான், அவன் திருடிக்கிட்டு இருந்தான், நானே அவனை திட்டியிருக்கேன், திருடக்கூடாதுடா அடுத்தவன் விட்டு ஆடுன்னு. வறுமை, அவன் ஓடி போயிட்டான், அவன் போய் பல வருஷம் ஆச்சு, இப்போ எல்லா ஆடும் காணாமல் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்கிறாங்க ஐயா. இதுக்கு என்ன சொல்கிறீங்க பஞ்சாயத்து தீர்ப்பு அப்படின்னா. இல்லை இல்லை நான் சொன்னதான் தீர்ப்பு. பார்த்தான், போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டான், போலீஸ் வந்துச்சு, பிடிச்சி ஒரு 6 மாதம் உள்ளே வச்சானோ, வெளில வந்துட்டான். இந்த 6 100 சவுக்கடி கொடுத்தா அவன் உயிரோடு இருந்திருப்பானா, செத்து போயிட்டான்னா என்ன பிரச்சனை? இது ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது படிக்காதவன் தான் நல்லவன் தான், கெட்டவன் சொல்லலை. கற்றார் முன் சொல்லாதிருக்க பெரு. படித்தவன்ட்ட எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுனீன்னா நீ மாட்டிக்குவ. அதனால் அது வரைக்கும் நீ நல்லவன், கற்றார் முன் சொல்லாதிருக்க பெருன், எதையும் பேசாதடா அப்படின்னார். இதுதான் இந்த குறளுக்கு விளக்கம். நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோவில்.